அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் பாபா நிகழ்த்தின பல அதிசயங்களை எல்லாரும் தெரிஞ்சிட்டு இருந்திருப்போம். அப்படி அவர் தெய்வ உருவங்களா அவர் வாழும் காலத்தில் நிறைய பேருக்கு காட்சி கொடுத்துருக்காரு. என்னென்ன தெய்வ உருவங்களா அவர் காட்சி கொடுத்துருக்காரு அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அவர் சொன்ன வசனம் ஒன்றுத்தையும் நம்ம பார்த்துடலாம். நானே பராசக்தி, ஆதிசக்தி என்பதும் நானே, படைப்பதற்கும் அழிப்பதற்கும் நானே முதல் வினை செய்கிறேன். இந்த பிரபஞ்சத்தின் தாயாகவும் பிரம்மனாகவும் என்னை புரிந்து கொண்டவர்கள் முழு அமைதியையும் அதோடு முக்தியையும் பெறுகிறார்கள் அப்படின்றத ஷீரடி சாய்பாபா அடிக்கடி சொல்லுவார். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயமும் அவர் சொல்றாரு. என்னை யாரெல்லாம் உண்மையான பக்தியோடையும் அன்போடையும் முழு மனசோடையும் வழிபடுறாங்களோ அவங்களுக்கு நான் என்னுடைய ஸ்தூல சரீரத்தை காட்டுவேன், அதை புலப்படுத்துவேன், என்னுடைய ஸ்தூல சரீரத்தை அவங்களுக்கு நான் வெளிப்படுத்துவேன், என்னுடைய சரீரத்தை அவங்களால பார்க்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. ஸ்தூல சரீரம் அப்படின்னா என்னன்னா, நம்மளால கண்ணால பார்க்க முடிஞ்ச நம்மளுடைய உடம்பு, உயிர், நம்மளால அதை பார்க்க முடியும், அந்த உடலையும் உயிரையும், அதுதான் ஸ்தூல சரீரம். சூட்சும சரீரம் அப்படின்னா என்னன்னாக்கா இன்விசிபிளா இருக்கிறது, கண்ணுக்கு தெரியாம இருக்கிறது, கண்ணுக்கு புலப்படாம இருக்கிறது தான் சூட்சும சரீரம். பாபா என்ன சொல்றாருன்னா, என்னை யாரெல்லாம் முழு மனசோட வணங்குறாங்களோ, உண்மையான பக்தியையும் அன்பையும் என் மேல யாரெல்லாம் காட்டுறாங்களோ அவங்களுக்கு நான் என்னுடைய ஸ்தூல சரீரத்தை வெளிப்படுத்துவேன் அப்படின்றாரு. இப்படி அவர் சொன்னதை உறுதிப்படுத்துகிற வகையில் பாபா பல பக்தர்களுக்கு அவங்க விரும்புகிற இறை வடிவத்திலேயே அவர் காட்சி கொடுத்துருக்காரு. அப்படி நூற்றுக்கணக்கான சம்பவங்கள் ஷீரடி சாய்பாபாவை சுற்றி நடந்திருக்கு. பல பேருக்கு அவர் அவங்களோட குலதெய்வங்களாக காட்சி கொடுத்துருக்காரு. அதை பார்த்து நிறைய பேர் மெய் சிலிர்த்திருக்காங்க. ஆனால் ஒரு சில பேர் மட்டும்தான் அவங்களுக்கு நடந்த இந்த மாதிரியான அற்புதங்களை பதிவு செஞ்சுருக்காங்க. சாய்பாபா பல நேரம் அவரை பல வகையான உயிரினங்களாகவும் பஞ்சபூதங்களாகவும் தம்மை வெளிப்படுத்திய பாபா கடவுள் அவதாரங்களாகவும் அவருடைய வடிவத்தை பல பக்தர்களுக்கு காமிச்சிருக்காரு. அப்படி அவர் காமிச்சதை பார்த்து கண்ணீர் விட்டு கதறி அழுது அவர் காலடியில் எவ்வளோ பேர் சரணடைஞ்சிருக்காங்க. உலகத்திலேயே எந்த மகான்களுமே இந்த மாதிரி இறை உருவங்களா அடிக்கடி பல தடவை யாருக்குமே வெளிப்படுத்தினதும் இல்லை, தன்னை காமிச்சிக்கிட்டதும் இல்லை. அப்படி செஞ்சவர் பாபா தான். இன் அதனால தான் இன்னைக்கும் பாபாவை வந்து பல பேர் வியந்து பார்த்துட்டு வராங்க. அவரோட அற்புதங்களும் இப்படி பேசப்பட்டுட்டே இருக்கு. இப்போ அதுல ஒரு சில அற்புதங்களை நம்ம பார்க்கலாம். பாபாவோட பக்தர்களில் ஒருத்தர் தான் மம்லத்தார் அப்படின்றவர். அவர் இன்கம் டேக்ஸ் துறையில், அதாவது வருவாய்த்துறையில் அதிகாரியாக இருந்தார். அவர் ஒரு நாள் பாபாவை பார்க்கறதுக்காக ஷிரடிக்கு வராரு. அவர் தன்னோட தன்னோட டாக்டர் நண்பர் ஒருத்தரையும் கூட்டிட்டு வராரு பாபாவை பார்க்கறதுக்காக. ரெண்டு பேருமே சேர்ந்து ஷிரடிக்கு போறாங்க. அப்போ மம்லதார் வந்து பாபாவை பார்க்கறதுக்காக மசூதிக்குள்ள போய் பாபாவை வழிபட்டுட்டு இருக்காரு. ஆனா அவரோட டாக்டர் நண்பர் என்ன பண்றாருன்னா, மசூதிக்கு வெளியவே வாசல் கிட்ட நின்றுட்டு இருக்காரு. எதனாலனா அவர் வந்து நான் ஒரு ராம பக்தன், அதனால மசூதிக்குள்ளெல்லாம் நான் வரமாட்டேன், எங்களோட குடும்ப தெய்வம் வந்து ராமர் தான், அதனால நான் மசூதிக்குள்ளெல்லாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் வெளியவே வாசல் வெளியே நின்றுட்டு இருக்காரு.
இப்போ நம்மளுக்கு எப்படி குலதெய்வங்கள்ல ஐயனார் முனீஸ்வரர்லாம் இருக்காங்களோ அந்த மாதிரி அவங்க வம்சாவளியில் அவங்களுக்கு அவங்க குடும்ப தெய்வம் வந்து ராமர். அதனால் அவரை தவிர நான் யாரையும் கும்பிட மாட்டேன். இவர் வந்து முஸ்லீம்னு சொல்கிறாங்க, மசூதிக்குள்ளே வேற இருக்காரு, அதனால நான் வரலன்னு சொல்லி வாசலுக்கு வெளியவே நிற்கிறாரு. அவரோட ஃப்ரெண்டு மம்லதார் வந்து சாய்பாபா கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. ஆனால் இவர் இன்னும் இன்னும் ரொம்ப நேரம் ஆகுதே, இன்னும் வெளியவே வரலையேன்னு சொல்லிட்டு இந்த வெளியே இருக்க அவர் டாக்டர் ஃப்ரெண்டு வந்து கொஞ்சம் எட்டி பார்க்குறாரு, என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பார்த்தா அவர் கண்ணால் பார்க்குறது அவராலேயே நம்பவே முடியல சுத்தமாக. சாய்பாபாவோட உருவமே அவருக்கு தெரியல. அந்த இடத்துல வந்து ராமர் இருக்கிறது அவருக்கு தெரியுது. ஸ்ரீராமன் இருக்கார் இல்லையா கடவுள், அப்படியே அவரோட உருவம் அவருக்கு தெரியுது. அவரால் அந்த ஆச்சரியத்தையும் தாங்க முடியல, அதிர்ச்சியையும் தாங்க முடியல. அவர் வேகமாக என்ன பண்ணுறாருன்னா, அந்த டாக்டர் அவரை மீறி ஓடி வந்து ராம் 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 அப்படின்ட்டு உணர்ச்சி பொங்க கத்திக்கிட்டே வந்து மசூதிக்குள்ள பாபாவோட பாதத்தில் விழுந்து வணங்குறாரு. இதை பார்த்துட்டு இருக்க அவரோட ஃப்ரெண்டு மம்லதார் வந்து ஆச்சரியப்படுறாரு. டாக்டர் கிட்ட அவர் கேட்குறாரு, என்ன ஆச்சு, இது மாதிரி வந்து நீங்கள் வரவே மாட்டேன்னு சொன்னீங்க உள்ள மசூதிக்குள்ளேயே அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து சந்தேகத்தை கேட்குறாரு. அப்போ வந்து அந்த டாக்டர் சொல்கிறாரு, நான் என்னுடைய குடும்ப தெய்வமான ராமரை வந்து பாபா கிட்ட பார்த்தேன் அப்படின்னு சொல்லி கண்ணீர் விட்டு அப்படியே ஒரு மாதிரி அவரால் பேசவே முடியல, அந்த உணர்ச்சியும் கட்டுப்படுத்த முடியல, அந்த அளவுக்கு ஒரு மாதிரி நெகிழ்ந்து போய் சொல்கிறாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, மறுபடியும் என்னை பாபா வந்து கூப்பிட்டு ஆசி வழங்குற வரைக்கும் நான் ஷிரடியை விட்டு வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி டாக்டர் நண்பர் வந்து மூணு நாள் ஷிரடியிலேயே தங்கிடுறாரு. அப்போ டாக்டருக்கு தெரிஞ்ச இன்னொரு ஃப்ரெண்டும் ஷிரடிக்கு வராரு. அவர் யாருன்னா காண்டேஷ் அப்படின்றவர். அவர் வந்து பாபாவை பார்க்கலான்னு வராரு. பாபாவை பார்த்துட்டு இருக்கும்போது பாபா சொல்கிறாரு, உன்னோட டாக்டர் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார்ல, அவரை வந்து என்னை பார்க்க சொல்லு அப்படின்னு சொன்ன உடனே வேகமாக இந்த டாக்டர் எப்படா கூப்பிடுவார் பாபான்னு இருந்தார் இல்லையா, அதனால் வேகமாக ஓடி போயிட்டு பாபாவை பார்க்குறாரு. அப்பையும் பாபா வந்து அவருக்கு ராமரா தரிசனம் தந்து அவருக்கு ஆசீர்வாதம்லாம் வழங்குறாரு. அவரால் அந்த சந்தோஷத்தையும் அந்த பரமானந்த நிலையும் தாங்கவே முடியல. இப்படி அந்த டாக்டர் வந்து மூணு நாளும் தொடர்ந்து பாபாவை பார்த்து அவர்கிட்ட ராமனா பாபாவும் காட்சி அளித்து அவர்கிட்ட ஆசிகளை பெற்றாரு. அங்கேருந்து மகிழ்ச்சியோட வீடு திரும்புறாரு. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமும் கிட்டத்தட்ட பதினஞ்சு நாளைக்கு பாபா அவர் கனவுல போய் ராமராவே காட்சி தந்து அவரை சந்தோஷப்படுத்தினாரு. அதே மாதிரி இன்னும் சில பேருக்கும் பாபா வந்து ராமரா காட்சி கொடுத்திருக்காரு. அந்த சம்பவத்தை பார்க்கலாம். சென்னையை சேர்ந்த ஒரு பஜனை கோஷ்டி, அதாவது சாமி பாடல்கள்லாம் பாடுறவங்க, அவங்கள வந்து பாபாவை பாடுறதுக்காக கூட்டிகிட்டு வராங்க. அந்த பஜனை கோஷ்டியில் மொத்தம் எத்தனை பேருன்னு பார்த்தீங்கன்னா நாலு பேர். அந்த நாலு பேரில் மூணு பேர் பார்த்தீங்கன்னா பணத்தை மட்டும் பிரதானமாக, நம்ம வந்து இந்த பஜனையில் நல்லா பாட்டு பாடணுன்னாக்கா நிறைய காசு கிடைக்கும், அதை மட்டும்தான், அந்த காசை மட்டும்தான் குறிக்கோளாக வச்சு பாபாவை பற்றி பாட்டு பாடிட்டே இருக்காங்க. அந்த பஜனை கோஷ்டியில் இருந்த ஒரு பொண்ணு மட்டும் பாபா மேலே மிகுந்த பக்தியோட தன்னை மறந்து பாட்டு பாடிக்கிட்டே இருக்கா. அவளோட பக்தியை பார்த்த பாபா வந்து அவ கண்களுக்கு ஸ்ரீராமனா காட்சி கொடுத்தாரு.
அதை பார்த்த உடனே அவள் கண்ணுலேருந்து கண்ணீர் வந்து தார தாரையாக ஊற்றுது. அவளுக்கு இந்த மாதிரி ராமனா அவர் காட்சி கொடுத்ததை வந்து தன்னால் மறக்க முடியாது அப்படின்னு சொல்லி பதிவு செய்யப்பட்டிருக்கு. இன்னொரு சம்பவம் வந்து பாபாவோட பக்தைகளில் ஒரு பொண்ணுக்கு வந்து ரொம்ப நாளாக வந்து தலைவலி, அந்த தலைவலியால் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருக்கா. யாரோ சொல்கிறாங்க, நீங்கள் போய் பாபாவை தரிசனம் பண்ணிங்கன்னா உங்கள் நோய் கண்டிப்பாக சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணும் மிகுந்த நம்பிக்கையோட பாபாவை பார்க்கறதுக்காக ஷிரடிக்கு புறப்படுறாங்க. பாபா வந்து அவளை பார்த்து என்ன சொல்கிறாருன்னா, உன்னை எனக்கு ரொம்ப நாளாகவே தெரியும், நீ என்ன தானே தினமும் கும்பிட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி பாபா சொல்கிறாரு. அதை கேட்ட அந்த பொண்ணுக்கு வந்து ஒரே குழப்பமா இருக்கு. நான் இப்போதான் வந்து உங்களை முதல் தடவையா நான் பார்க்குறேன் பாபா, நான் வந்து இதுக்கு முன்னாடிலாம் இந்த ஷிரடிக்கு நான் வந்ததும் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்றாங்க. அதுக்கு பாபா சொல்றாரு, நீ தினமும் யாரை வந்து பூஜை செஞ்சு வணங்குவ அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே அந்த பொண்ணு சொல்றாங்க, விநாயகரை தான் நான் வழிபடுவேன் அப்படின்னு சொல்றாங்க. என்னோட தாய் வீட்லேயும் விநாயகர் வழிபாடு தான் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்றாங்க. அப்போது பாபா வந்து, நீ சின்ன வயசுலேருந்து விநாயகருக்கு படைக்கிற எல்லா நைவேத்தியமும் என்கிட்ட தான் வந்து சேர்ந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னோடனே அந்த பொண்ணுக்கு ஒரே ஆச்சரியமாகுது. உடனே பாபா வந்து கையெடுத்து கும்பிட்டு அவர் காலில் வந்து விழுறாங்க. விழுந்துட்டு இப்படி நிமிர்றப்ப பார்த்தாக்கா அவர் வந்து விநாயகராக காட்சி கொடுத்துருக்காரு. அந்த பொண்ணு வந்து அந்த ஆச்சரியத்துலேருந்து அப்படியே ஃப்ரீ ஸ்டேட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்ம திடீர்னு ஒரு மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வுன்னு சொல்லுவாங்க பாருங்க, அப்படியே நம்ம அப்படியே நின்றுடுவோம் ஸ்தம்பிச்சுன்ட்டு, அந்த மாதிரி அந்த பொண்ணு ஆயிட்டாங்களாம் விநாயகர் வந்து அவர் முன்னாடி பார்த்த உடனே. இன்னும் கூட அந்த பொண்ணால் அந்த ஆச்சரியத்துலேருந்து மீள முடியல அப்படின்ட்டு இது ஒரு சம்பவமாக சொல்லப்பட்டிருக்கு. பாபா வந்து காட்சி கொடுத்த சம்பவம். இன்னொரு சம்பவம் பார்த்தீங்கன்னா, ஷீரடியை சேர்ந்த மக்கள் எல்லாருமே சிவபெருமான கண்டோபா அப்படின்ற பேரில் தான் வழிபட்டுட்டு வராங்க. சாய்பாபா பல தடவை கண்டோபாவா அங்கே இருக்க பல பேருக்கு காட்சி கொடுத்துருக்காரு. அந்த கண்டோபா ஆலயத்தோட பூசாரி யாருன்னு பார்த்தீங்கன்னா பாபாவோட முதன்மையான சீடரில் மகல்சாபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான். அவருக்கு பாபா பல தடவை அந்த கண்டோபா ஆலயத்தில் சிவபெருமான காட்சி கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் தான் அவர் வந்து ஆர்த்தி எடுக்கிறத அந்த கண்டோபா ஆலயத்தில் செய்ய ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் இன்னொரு நாள் பார்த்தீங்கன்னா மகல்சாபதியோட மகன் வந்து ஒரு நாள் மார்த்தாண்ட் அவர் பேர், அவர் வந்து கண்டோபா ஆலயத்துக்கு சாமி கும்பிடலான்னு வராரு. அப்போ பாபா பார்த்தீங்கன்னா அவர் கண்ணு முன்னாடியே அந்த கண்டோபா சிலைக்குள்ளே போயிட்டு மீ மறுபடியும் வெளியே வர்றது, அந்த கண்டோபா சிலைக்குள்ளே போகிறதுன்ட்டு அவர் வந்து ஒரு சித்து விளையாட்டுன்னு வாங்க இல்லையா, அந்த மாதிரி அவரோட மிராக்களை அந்த மார்த்தாண்டுக்கு பண்ணி காட்டியிருக்காரு. இதை வந்து அந்த ஊர் முழுக்க அந்த மார்த்தாண்டுன்றவர் வந்து எல்லார்கிட்டேயும் போய் சொல்கிறாரு, பாபா வந்து அந்த கண்டோபா சிவன் சிலைக்குள்ளே போயிட்டு மறுபடியும் வெளியே வந்தார், அதை நான் பார்த்தேன் அப்படின்னு சொன்ன உடனே அங்கே வந்து ஷீரடியில் இருக்க எல்லாருக்குமே அது வந்து ஒரு பரபரப்பாக பேசப்பட்டது. அப்போது இன்னொரு சம்பவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு ரகுவீர் புரந்தரே அப்படின்றவர் அவர் தாயோட ஷிரடிக்கு வராரு.
அவங்க அம்மாவும் அவரும் ஷிரடி பாபாவை தரிசனம் பண்ணதுக்கப்புறம் பண்டரிபுரம் போய் விட்டல், பாண்டுரங்க விட்டல்னு கிருஷ்ணரை சொல்லுவாங்க, அவரை வந்து தரிசனம் பண்ணலான்ட்டு நினைக்கிறாங்க. அப்போ பாபா என்ன பண்ணுவார்னா, இதை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க ரெண்டு பேரையும் கிட்ட கூப்பிடுவார், இங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு ஒரு பெரிய செங்கல் இருக்கும், அந்த செங்கல் மேலே நின்று பாண்டுரங்க விட்டல் கிருஷ்ணராகவே வந்து அவங்க உங்களுக்கு காட்சி கொடுப்பாரு. அதை பார்த்த உடனே அந்த ரகுவீர் புரந்தரேக்கும் அவர் தாயாருக்கும் கண்ணீர் வந்து கண்ணீர் வந்து நிற்க முடியாமல் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அவங்க சொல்லுவாங்க, நீரே விட்டல் நீரே விட்டல் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அந்த பண்டரிபுரத்துக்கு போகிற அந்த பயணத்தையே வேணான்னு முடிவு பண்ணி இங்கேயே பாபா வந்து அந்த பண்டரிபுரம் போவாமலே தரிசனம் கொடுத்துட்டாரு இல்லையா, அதனால இங்கேயே இருந்துருவாங்க. பாபா தான் விட்டலுன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அங்கே போக மாட்டாங்க, அந்த கிருஷ்ணர் கோயிலுக்கு போக மாட்டாங்க. அடுத்த சம்பவம் பார்த்தீங்கன்னா, மும்பையை சேர்ந்த பிரதான் அப்படின்றவர் வந்து தீவிரமான சாய்பாபா பக்தர். அவர் வந்து பாபாவை கும்பிடுறது அவரோட குடும்பத்தை சேர்ந்த மாதவ் பட் அப்படின்றவருக்கு சுத்தமாக பிடிக்கல. எதனாலனா பாபா வந்து ஒரு முஸ்லீம் அப்படின்ட்டு அவர் நினைக்கிறாரு. நம்மளோட குடும்ப வழக்கம் எப்படி, மந்திரங்கள் சொல்லி மணி அடித்து பூஜையெல்லாம் பண்ணி அதில் தான் வந்து நம்ம சாமி கும்பிடுவோம், மாதவ் பட்டுக்கு அதில் தான் நம்பிக்கை இருக்குது. இவர் என்ன ஒரு முஸ்லீமை போய் நம்ம பிரதான் வந்து இப்படி கும்பிட்டுட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லி அவருக்கு பாபாவையும் பிடிக்கல, அவரையும் பிடிக்கல, பிரதானன்றவரையும் பிடிக்கல. ஆனால் ஒரு நாள் வந்து மாதவ் பட் கனவுல பாபா வராரு. என்ன ஆச்சரியம் பார்த்தீங்கன்னா, மாதவ் பட் வந்து ஷிரடி பாபாவை தான் ஃபஸ்ட்டு பார்க்குறாரு. அதுக்கப்புறம் வந்து அவர் அப்படியே மாறி தத்தாத்ரேயராக அவருக்கு காட்சி கொடுக்குறாரு. தத்தாத்ரேயர் யாருன்னா, இப்போ நம்ம ஊர்லலாம் எப்படி சிவபெருமான் வந்து மெயின் காடாக கும்பிட்றோம் இல்லையா, அந்த மாநிலங்களில் அந்த இடங்கள்ல தத்தாத்ரேயருக்கு தான் பல கோவில்கள் இருக்குது. அவரை தான் வந்து பிரதான தெய்வமாக கும்பிடுவாங்க. சிவன், பிரம்மா, விஷ்ணு மூணு பேரோட சேர்ந்த மும்மூர்த்தி அவதாரம் தான் அந்த தத்தாத்ரேயர். மூன்று தலைகள் அவருக்கு இருக்கும். அந்த தெய்வமாக வந்து பாபா இவருக்கு காட்சி கொடுக்குறாரு. அதுபோல் சோம்நாத் தேஷ்பாண்டே ஷாமா அப்படின்ற ரெண்டு பேருக்கும் பாபா ஆஞ்சநேயரா அவங்க ரெண்டு பேருக்கும் நேர்லேயே காட்சி கொடுத்துருக்காரு. இன்னொரு சம்பவம் பார்த்தீங்கன்னா, சோலாப்பூரை சேர்ந்த சதாசிவ ஜோஷி அப்படின்றவர் வந்து ஷீரடி சாய்பாபாவோட படத்துல நரசிம்மரை பார்த்துருக்காரு. தொடர்ந்து அதுவும் மூணு நாட்கள் தொடர்ச்சியாக அந்த அற்புதத்தை காணுற பாக்கியம் அவருக்கு கிடைச்சதுன்றத பதிவு பண்ணியிருக்காரு. இது வந்து ஏகப்பட்ட பேர், லட்சக்கணக்கான பேருக்கு வந்து பாபா இந்த மாதிரி இறை உருவங்களா தரிசனம் தந்திருக்காரு. ஆனால் ஒரு சில பேர் மட்டும்தான் என்னென்ன அவங்க பார்த்தாங்கன்றத பதிவு பண்ணியிருக்காங்க. அடுத்த சம்பவம் பார்த்தீங்கன்னா, சப்தஸ்ருங்கி தேவி அப்படின்ட்டு ஒரு சாமி இருக்காங்க. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஊரில் எப்படி அங்காளம்மன், மாரியம்மன் அந்த மாதிரிலாம் இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த ஊரில் ஃபேமஸான ஒரு சாமி. அந்த கோவிலோட ஆலய அர்ச்சகருக்கு அந்த அம்மனே, அந்த அம்பிகையை கனவுல வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீ போய் பாபாவை போய் பாரு, ஷிரடி பாபாவை போய் பாரு அப்படின்னு சொல்லி கனவுல வந்து சொல்கிறாங்க.
அவரும் நிறைய இடங்கள்ல போய் தேடி தேடி பார்க்குறாரு. கடைசியாக வந்து இவர் தான் அந்த பாபா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிட்ட உடனே அவருக்கு வந்து உணர்ச்சி மேலிட, ஏன்னா அவர் காலங்காலமாக வழிபடுற அந்த சப்தஸ்ருங்கி தேவி அந்த அம்மனே வந்து இவரை பாருன்றாங்கன்னா இவர் எவ்வளோ சக்தி படைச்சவராக இருப்பார் அப்படின்னு சொல்லி அந்த உணர்ச்சி மேலிட அவர் காலில் விழுந்து எழுந்து எழுந்துக்கிறாரு. அப்போ வந்து கையில் சூலத்தை வச்சுக்கிட்டு அம்பாலா பாபா வந்து அவருக்கு காட்சி கொடுத்துருக்காரு. இப்படி பல கடவுள்கள் வடிவங்களில் காட்சி அளித்த பாபா சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அவங்களோட குருவாவும் காட்சி அளிச்சிருக்காரு. சில பேருக்கு தந்தையாவும், இறந்து போயிருப்பாங்க இல்லையா அவங்க அப்பா, அந்த மாதிரியும் காட்சி கொடுத்துருக்காரு நிறைய பேருக்கு. இப்படி அவர் காட்சி அளித்த அந்த இறை உருவங்கள், தந்தை உருவம், குருவோட உருவம் இப்படிலாம் பார்த்து அவரோட பக்தராக மாறினவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. சாய்பாபாவை வணங்கவே மாட்டேன், அவர் எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொன்ன பல பேர் பார்த்தீங்கன்னா பாபாவை அவங்களோட குருவாவும் அவங்களோட தந்தை இறந்து போன தந்தையாவும் பார்த்து பல பேர் வந்து சாய்பாபாவோட பக்தர்களாக மாறியிருக்காங்க. இப்போ இந்த கதைகளில் எந்தெந்த இறை உருவங்களாக பாபா வந்து காட்சி அளிச்சிருக்காருன்றத ஒரு கிளான்ஸ் நம்ம பார்த்துடலாம். ஸ்ரீராமனா காட்சி அளிச்சிருக்காரு, கிருஷ்ணனா காட்சி அளிச்சிருக்காரு, சிவபெருமானா காட்சி அளிச்சிருக்காரு, தத்தாத்திரேயரா காட்சி அளிச்சிருக்காரு, அப்புறம் தந்தையாவும் குருவாவும் குலதெய்வங்களாகவும் காட்சி அளிச்சிருக்காரு, அம்பிகையாவும் காட்சி அளிச்சிருக்காரு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா எல்லா தெய்வமுமே நான் தான், எனக்கு வந்து இந்த மதம்லாம் கிடையாது, எந்த மதத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரி பாபாவை உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிக்குதோ அப்படியே நினச்சி வண வணங்குங்க. அதை தான் அவரும் விரும்புகிறாரு. இப்படி தான் வணங்கணும், அப்படி தான் வணங்கணும், எனக்கு தேங்காய் உடைக்கணும், இல்லை வந்து எங்களோட கல்ச்சர் வந்து இப்படி அப்படின்லாம் நீங்கள் எதுவும் பார்க்காம உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிக்குதோ, ஜீசஸை பிடிக்குதா அவரை வந்து ஜீசஸாக நினச்சி முட்டி போட்டு வணங்குங்க உங்களோட வழிபாடு படியே. இல்லை நீங்கள் முஸ்லீமா உங்களோட வழிபாடு தொழுகை பண்ணுவீங்க இல்லையா, அந்த மாதிரி அவரை நினச்சி அவர் அவர் அணிஞ்சிருக்கார் இல்லையா, தலையில் போட்டிருக்கார் இல்லையா, அந்த மாதிரி போட்டுட்டு அவரை வந்து முஸ்லீமாக நினச்சி வணங்குங்க. அவர் மறுபடியும் சொல்கிறது என்னன்னாக்கா, எனக்கு எந்த மதமும் கிடையாது, எந்த ஜாதியும் கிடையாது, நான் எல்லா தெய்வமாகவும் இருக்கிறேன், எல்லா தெய்வமாகவும் உங்களுக்கு காட்சி தருவேன். அப்படி தெய்வ நம்பிக்கையே இல்லைன்னா கூட உங்களோட தந்தையாக நினச்சி என்கிட்ட பேசுங்க, என்னை வணங்குங்கன்றது தான் அவர் சொல்கிறாரு. இதுலேருந்து பாபாவை பற்றி சில விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்க. நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.